அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய பெரியவர்களே, சகோதரர்களே, இன்று நாம் இப்போது செய்யக்கூடியது ராத்திபு, அல்லாஹ்வை ஞாபகம் செய்வது, திக்ருல்லாஹ். அல்லாஹ்வை நாம் என்ன செய்ய போகிறோம்? தியானம் செய்ய போகிறோம். அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப். அல்லாஹுடைய திக்ரை கொண்டுதான் மன சாந்தி அடைகிறது என்று அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா சொல்லியிருக்கிறான். அந்த அடிப்படையில் நாம உள்ளத்தை பரிசுத்தமாக்குவதற்காக வேண்டி, அல்லாஹு சுப்ஹானஹு தஆலாவுடைய சிந்தனைகளை நாம் இருப்பதற்காக வேண்டி இந்த திக்ருடைய மஜ்லிஸை நாம் என்ன செய்கிறோம், ஆரம்பிக்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் திக்ருடைய மஜ்லிஸ் முடிந்ததுக்கு பின்னாலே bayan என்ன செய்வோம் செய்வோம். திக்ரு செய்யக்கூடிய மஜ்லிஸுடைய இந்த மஜ்லிஸுடைய அதபு ஒழுக்கம் என்னவென்று சொன்னால் அதை ரொம்ப கவனமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதாவது இந்த திக்ருடைய மஜ்லிஸ் இருக்குகிறதே அல்லாஹு சுப்ஹானஹு தஆலாவுடைய மஜ்லிஸ். அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா ஹதீஸை குதிசிலே சொல்லியிருக்கிறான், என்னை ஒருவன் தனிமையாக நினைத்தால் அவனை நான் ஒரு சபையில வைத்து நினைப்பேன். அவன் ஒரு சபையில நினைத்தால் அதை விட உயர்ந்த சபையிலே நான் நினைப்பேன். அந்த மலக்குகள் எல்லாம் இருக்காங்க இல்லையா, நம்மளை விட உயர்ந்த ஆட்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவர்களோடு நான் என்ன செய்வேன், அவர்களை நினைத்து பார்ப்பேன். ஒதுக்குருணி அதுக்குருக்கும், என்னை நீங்க நினைங்கோ, நான் உங்களை நினைக்கிறேன் அல்லாஹ் தஆலா சொல்லியிருக்கான். அதே நேரத்தில் என்ன நடந்து வந்தால் நான் அவனிடத்துல ஓடி போய் என்ன செய்கிறேன், நான் அவனிட நினைவு செய்கிறேன். அவன் ஒரு ஜான் நினைந்து வந்தால் நான் ஒரு முழம் நெருஞ்சி நெருங்கி வருகிறேன் என்று அல்லாஹ் தஆலா சொல்லியிருக்கிறான். ஆகினால எல்லா வணக்கங்களை விடவும் உயர்தரமான ஒரு வணக்கம் என்பது இருக்கிறது அல்லாஹு சுப்ஹானஹு தஆலாவை திக்ரு செய்வதுதான். இதைத்தான் அல்லாஹு தஆலா வல திக்ருல்லாஹி அக்பர், அல்லாஹுடைய திக்ரு தான் சாலச் சிறந்தது என்று சொல்லியிருக்கிறான். ஆகினாலே அல்லாஹுடைய வணக்கத்திலே ஏற்பட்டதுதான் இந்த திக்ர். ஆகினால் இந்த திக்ருடைய ஒழுக்கம் என்னவென்று சொன்னால் அல்லாஹு சுப்ஹானஹு தஆலாவுடைய மஜ்லிஸ். இப்போ நம்முடைய சிந்தனை பூரா யாரின் பக்கம் திரும்ப வேண்டும்? அல்லாஹு சுப்ஹானஹு தஆலாவின் பக்கமாக திரும்ப வேண்டும். இன்னொரு ஹதீஸிலே நபிகள் நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், அல்லாஹுவை தியானம் செய்யக்கூடியவர்கள் எங்கேயாவது இருக்கிறார்களா என்று மலக்குகள் அப்படியே சுற்றி திரிவார்கள். எங்கேயாவது அல்லாஹுடைய திக்ரு ஞாபகம் செய்யப்படுகிறதோ அந்த இடத்திற்கு அந்த மலக்குகள் என்ன செய்வார்கள், வந்து வாருங்கள், நாம எந்த லட்சியத்தோடு எந்த நோக்கத்தோடு வந்தோமோ அது இங்கே நடைபெறுகிறது, வாருங்கள் என்று மலக்குகளும் அந்த மஜ்லிஸிலே பங்கு பெறுகிறார்கள் என்று நபிகள் நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆகையினால் இந்த மஜ்லிஸ் இருக்க மலக்குகள் எல்லாம் ஹாலிராக கூடிய ஒரு மஜ்லிஸ். அதிலும் நபிகள் நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹாலிராக கூடிய மஜ்லிஸ் இது.
அதே மாதிரி நம்முடைய ஷேகுமார்கள் யாரெல்லாம் இருக்கிறார்களோ அந்த ஷேகுமார்கள் எல்லாம் இந்த மஜ்லிஸுக்கு ஹாலராகக்கூடிய ஒரு மஜ்லிஸ். ஆகையினாலே அவர்களெல்லாம் நமக்கு கண்ணுக்கு தெரியாவிட்டாலும் கூட அவர்கள் நம்மோடு இணைஞ்சிருக்கிறார்கள், ஹாலிராக ஆயிருக்கிறார்கள் என்ற அந்த நினைவோடு நாம் என்ன செய்யணும், திக்ரு செய்ய வேண்டும். அப்போது நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயர்கள் வரும்போது, திக்ரு செய்யும் போது அவருடைய பேர் வரும்போது நாம சத்தம் போட்டு ஸல்லல்லாஹு அலா முஹம்மது என்றோ அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது என்றோ சத்தம் போட்டு சொல்லக்கூடாது, வாய்க்குள்ளதான் சொல்லணும். அதே மாதிரி ஷேகுமாருடைய பேர்களை நாம உச்சரிக்கக்கூடிய நேரத்திலே ரலியல்லாஹு அன்ஹு என்றோ அல்லது கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் என்றோ சத்தம் போட்டு சொல்லக்கூடாது. ஏன்னா அவங்க நமக்கு முன்னால இருக்கிறாங்கல்லவா. இப்போ அவங்களுடைய பேரை சொல்லும் போது நம்ம அதபு ஒழுக்கமாக என்ன செஞ்சிருக்கணும், வாய்க்குள்ளதான் என்ன செய்யணும், மரியாதையாக என்ன செய்ய சொல்லிக் கொள்ள வேண்டும். அதே மாதிரி துவா செய்யக்கூடிய நேரத்திலையும் கூட ஆமீன் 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 என்ன கூட சத்தம் போட்டு சொல்லுவாங்க. இதெல்லாம் அதபு குறைவான ஒரு வேலை. அதனால இந்த ஒழுக்கத்தை நீங்க என்ன செஞ்சுக்கிறணும், நீங்க முக்கியமாக கவனித்துக் கொள்ள வேண்டும். அதோடு கலீஃபாவாக இருக்கக்கூடியவர்கள் எப்படி திக்ரு செய்கிறார்களோ அதே மாதிரி தான் செய்யணும். அதாவது அவங்க நீட்டி சொன்னால் நாமளும் அதே மாதிரி நீட்டி சொல்லணும். அதே நேரத்தில் சுருக்கி சொன்னால் அதையும் நாம என்ன செய்யணும், சுருக்கி தான் சொல்லணும். அப்போ அவங்க எப்படி செய்கிறார்களோ அதே மாதிரி, அப்போ எப்படி அவங்க நடக்கிறார்கள் எப்படி செய்கிறார்கள் என்பது நம்ம கவனத்தில் என்ன செஞ்சுக்கிறோம், வச்சுக்கொள்ள வேண்டும். வச்சுக்கொண்டு அவங்க என்ன சொல்றாங்களோ அதே மாதிரி மெட்டில தான் அதே இசையில தான் நாம என்ன செஞ்சுக்கிறோம் செய்யணுமே தவிர நம்முடைய இஷ்டத்துக்கு கூட்டியோ குறைச்சியோ என்ன செய்யக்கூடாது, செய்யக்கூடாது. இதையும் கவனத்தில் என்ன செஞ்சுக்கிறோம், வச்சுக்கொள்ள வேண்டும். இதுதான் நம்முடைய திக்ருடைய அதபு சேர்ந்தது. அதோடு நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மஜ்லிஸே ஹாதராக இருக்கிறார்கள் என்ற ஒரு நினைவும் வேண்டும். அத்தோடு ஷேகுமார்கள் நமக்கு மத்தியிலே இருக்கிறார்கள் என்ற நினைவும் வேண்டும். ஆகினால அடுத்தவர்கள் எப்படி செய்கிறார்கள் என்ற சிந்தனையும் என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாது. அதனால தான் நாம திக்ரு செய்யக்கூடிய ஒழுக்கத்தில் என்ன சொல்லணும், கண்ணை பொத்தி கொள்ள வேண்டும் என்று சொல்லணும். கண்ணை பொத்தினா தான் இந்த வெளி காட்சிகளை யார் எப்படி செய்கிறாங்க ஏது செய்கிறாங்கன்னு சொல்லி காட்சிகள் நமக்கு தெரியாம போகும். அதனால கண்ணை பொத்தி கொண்டு நம்முடைய கல்வி இடதுபுறமா இருக்கிறது அல்லவா, அந்த இடது புறமாக நம்முடைய சிந்தனையை என்ன செஞ்சுக்கிறோம், திருப்பி கொண்டு நாம அல்லாஹு சுபஹானஹு வ தஆலாவுடைய சன்னிதானத்தில் இருக்கிறோம், நபிமார்கள், அவுலியாக்கள், சுஹதாக்கள், ஷேகுமார்களுடைய சன்னிதானத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம் என்று அதே கவனத்தோடு என்ன செஞ்சிடும் இந்த திக்ருடைய மஜ்லிஸை நாம என்ன செய்யணும், இன்ஷா அல்லாஹ் நிறைவேற்ற வேணும். இன்ஷா அல்லாஹ் அதுக்கு பின்னால நம்முடைய bayan என்ன செஞ்சுக்கிறோம், வச்சுக்கிறோம்னா.